என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்போவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. நாளைக்கு, அதாவது 25.03.2024 நம்ம தமிழ்நாட்டில் பங்குனிஉத்திரம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட போகுது. இன்னைக்கும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட வட மாநிலங்களில் ஹோலி பண்டிகை அவங்களுக்கு ஒரு முக்கியமானது, அதுவும் கொண்டாடப்படுது. இதில் சந்திர கிரகணமும் நாளைக்கு நடக்குது. சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் ஏற்படுது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரும்போது சூரியனோட நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிர விடாமல் தடுக்கும். இதைத்தான் சந்திர கிரகணம்னு சொல்கிறோம். சந்திரனுக்கு சுய ஒளி கிடையாது, சூரியன் தானே வாங்கிக்கிட்டு. 100 ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனிஉத்திரம் ஹோலி கொண்டாடப்படும் நாள். இதில் சந்திர கிரகணம் நிகழப்போவது ஒரு சிறப்பு அம்சமாக கருதப்படுது. இந்த ஆண்டோட, அதாவது 2024ஓட முதல் சந்திர கிரகணமான இது இந்திய நேரப்படி காலை 10:23 மணிக்கு தொடங்கி மாலை 3:02 வரைக்கும் நீடிக்குதாம். இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு 4 மணி 36 நிமிஷங்கள் இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த சந்திர கிரகணம் பெனும்பிரல் சந்திர கிரகணமாக இருக்கும் அப்படின்னு நாசா சொல்லியிருக்குது. பெனும்பிரல்னா இந்த கிரகணத்தின் போது சந்திரன் பூமியின் நிழலின் வெளிப்புற விளிம்புகள் வழியாக மட்டுமே செல்லுமா. அப்போ சந்திரனின் ஒளி லேசாக மட்டுமே குறையும் அப்படின்னு நாசா சொல்லியிருக்கு. இந்த சந்திர கிரகணத்தை நாம் இந்தியாவில் பார்க்க முடியாது. ஆனால் America, Japan, Russia, Ireland, England, Spain, Portugal, Italy, Germany, France, Netherlands, Belgium, தெற்கு நார்வே, அப்புறம் சுவிட்சர்லாந்தோட சில பகுதிகளில் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்திய நேரப்படி பகலில் சந்திர கிரகணம் நிகழ்கிறதுனால நமக்கு அது தெரிய போகிறதில்ல. அதனால் தோஷ காலம் இல்லை அப்படின்னு கோவில்களில் அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால் கோவில்கள் அடைக்கப்படாது. பொதுவாக இந்த மாதிரி கிரகணங்கள், சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ இருக்கும்போது அந்த கோவில் நட சாத்திடுவாங்க. அதுக்கப்புறம் செய்ய வேண்டிய முறைப்படி அதெல்லாம் செஞ்சுட்டு, கிரகணங்கள் முடிஞ்சப்புறம் செய்ய வேண்டிய செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை பண்ணுவாங்க இல்லையா? அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த தடவை அதை நமக்கு அது தெரியவே இல்லாததுனால அதை கோவிலில் வழக்கம் போல் எல்லா பூஜைகளும் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பங்குனி உத்திர தினம் என்பதால் முருகன் சிவ ஆலயங்களில் வழக்கம் போல் திருவிழாக்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல் ஹோலி பண்டிகை கொண்டாடும் மக்களும் தோஷகாலம் இல்லாததுனால நிம்மதியாக பண்டிகையை கொண்டாடலாம் அப்படின்னு அவங்களும் சந்தோஷமாக இருக்கிறாங்களாம். ஏன்னா அவங்களும் நம்மளை மாதிரி சில விஷயங்களை, அதாவது பாரதம் முழுக்க ஒரே கலாச்சாரம் பண்பாடு தானே, கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயங்கள் மாறுபடும். மற்றபடி தெய்வ நம்பிக்கை, அதில் சில விஷயங்கள், சில சடங்குகள், அந்த சடங்குகளுக்கெல்லாம் ஒவ்வொன்றுத்துக்கும் அர்த்தம் இருக்குது பிள்ளைங்களா. அதெல்லாம் வந்து கிட்ட கிட்ட சமமாக தான், ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்ம பங்குனி உத்திரமும் சந்தோஷமாக கொண்டாடலாம், அவங்க ஹோலியும் சந்தோஷமாக கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நான் கிரகணம் பிடிச்சவன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆனால் இந்த தடவை சந்திரன் வந்து பௌர்ணமி இல்லை தான் வந்து ஹோலியும் ரைட்டு, இதுவும் ரைட்டு, பங்குனி உத்திரமும். இந்த தடவை சந்திரன் நம்மளை சந்தோஷமாக வச்சுருக்கிறார். அதுக்காக அவருக்கு நாம் நன்றி சொல்வோம். எல்லாம் அவன் செயல், ஆண்டவன் செயல். நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.